ஸோ கர்த்தருக்காய் வாழ்வதில் மாற்றங்கள் அல்லது மறுரூபம் அல்லது டிரான்ஸ்ஃபர்மேஷன் is required. மாற்றமே இல்லாமல் இருக்கக்கூடாது. ஸோ கர்த்தருக்காய் வாழ்ந்து அவருடைய சித்தத்தை செய்கிற நம்ம வாழ்க்கையில் திங்ஸ் மஸ்ட் சேஞ்ச், வாழ்க்கை மாறணும். இருந்த மாதிரியே இருந்துட்டு அப்புறம் கிறிஸ்தவன் அப்படின்றது வந்து it is not transformation, அது மறுரூபம் அடையலைன்னு அர்த்தம். ஸோ நம்ம பல விஷயங்களை பார்த்தோம். நம்ம போன வாரம் வாசித்த அதே வசனம் 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 18வது வசனம். நான் நியூ கிங் ஜேம்ஸ் வேர்ஷனில் படிக்கிறேன். But we all with unveiled face, with unveiled face. போன வாரம் 3 திரைகள் நம்ம கிழிக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். உங்கள் நினைவில் கொண்டு வருகிறேன். But we all with unveiled face, beholding as in a mirror, as in a mirror, the glory of the Lord, are being transformed into இந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். Are being transformed into the same image of Jesus Christ from glory to glory, just as by the Spirit of the Lord. உங்கள் புரிதலுக்காக தமிழில் வாசிப்போம். நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபம் ஆகிறோம். முதல்ல அதை 4-5 வார்த்தைகளாக பிரித்து அந்த வசனத்தை நீங்கள் பிட்டு படிச்சிங்கன்னா கிறிஸ்தவத்தை நல்லா புரிஞ்சுப்பீங்கன்னா அதில் அவ்வளோ ஆழங்களை பவுல் மீன் பண்ணுகிறார். முதல் ஒரு ஃப்ரேஸ் என்னென்னா, அவர் சொன்ன வார்த்தை number 1, but we all. English பைபிளில் எல்லாரும் என் கூட படிக்கலாம். பட் we all. ஒரு பக்கத்தில் 2 பேரை தடுத்து நம்ம எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன பவுல் சொல்கிறார்? What is he telling? இது வந்து இதனுடைய பின்னணியத்தை போன வாரம் சொன்ன மோசே சீனாய் மலைக்கு போகிறாரு. அவருடைய முகம் தேஜஸினால் மகிமையினால் நிறைகிறது. அதனால் அவர் ஒரு திரையை போட்டுக்கிறார். ஏன்னா ஜனங்களால் அவர் முகத்தை பார்க்க முடியல. ஸோ ஒரு என்கவுண்டர், கடவுளோடு சந்திக்கிற அந்த பிரசன்னத்தை சந்தித்த பின்பு அவர் கீழே வருகிறார். வரும்போது முகம் மட்டுமல்ல பிரகாசித்தது, அவருடைய வாழ்க்கையே மாறிட்டு. ஸோ அவருடைய வேத புத்தகமாகிய கண்ணாடிக்கு முன்னே வரும்போது நீங்கள் திரைகளை கலட்டி அவரை அப்ரோச் பண்ண பின்னாடி மறுரூபம் நம்முடைய வாழ்வில் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஸோ என்ன பவுல் சொல்கிறார்? It is not only Moses. இங்கே கான்டெக்ஸ்ட் மோசஸ் தான். நான் சொல்கிறேன், மோசே மட்டுமல்ல, நாம் எல்லாரும். இந்த செய்தியை நீங்கள் ஒழுங்காக கேட்டீங்கன்னா நீங்கள் நல்ல கிறிஸ்தவன் ஆயிருவீங்க.
மோசேக்கு மட்டுமல்ல இது, நம் எல்லாரும், நம் எல்லாரும் அப்படின்றார். We all என்ற வேர்டு அவர் பயன்படுத்துகிறார். We all. So பழைய ஏற்பாட்டினுடைய அனுபவத்துக்கும் புதிய ஏற்பாட்டின் அனுபவத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்டில் ஸ்பெஷல் பீப்புள், குறிப்பிட்ட சிலர், மோசேயை போல அவங்களுக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட அனுபவங்கள் கிடைத்தது. அதுக்கப்புறம் ஆசாரியர்கள் சிலர் எழுந்தார்கள், அவர்களுக்கு இப்படிப்பட்ட பாக்கியம் இருந்தது. சில நேரங்கள் தீர்க்கதரிசிகள் தேவனோடு கூட ஒரு என்கவுண்டர் இருந்துச்சு. So there were very few people in the Old Testament. பழைய ஏற்பாட்டில் ஒரு சிலருக்கு மட்டும்தான் தேவனோடு உள்ள இப்படிப்பட்ட ஒரு நெருங்கின தொடர்பு, ஒரு என்கவுண்டர் கிடைச்சது. அவர் சொல்றார், அது பழைய ஏற்பாட்டில். இப்போ புதிய ஏற்பாட்டில் அவர் சொல்றாரு, விசுவாசிகளாக இருக்கிற நீங்கள் எல்லோருமே ஆசாரியர்கள், priesthood of the believer கொண்டு வரார். ஆமென். நீங்கள் எல்லாருமே ஆசாரியர்கள். இங்கே நிற்கிற நாம் மட்டுமல்ல, நாம் அந்த வேர்டை மறக்கவே மறக்க, நாம் எல்லாரும். ஸோ எல்லா பிலீவர், எல்லா தேவ பிள்ளையும், தேவனுடைய பிள்ளையா இருக்க, விசுவாசியா இருக்கிறவர்கள், நமக்கு தேவன் கிட்ட ஆக்சஸ் இருக்குன்றார். மோசே மட்டும்தான் போக முடிஞ்சிச்சு. அவர் முகத்தில் தேஜஸ் இருந்தது, அதில் மகிமை இருந்துச்சு. அவர் மறுரூபம் அடைஞ்சாரு. அது அவருக்கு மட்டும்தான் பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்டது. இப்போ அப்படி கிடையாது. பரிசுத்தாவியானவர் வந்த பின்னாடி இது அவருக்கு மட்டுமல்ல, நாம் எல்லாருக்கும். என்னை உட்காந்து நீங்கள் பார்க்கறது பார்த்தா நான் இல்லைன்ற மாதிரி சொல்கிறீங்க. நாம் எல்லாரும் அப்படின்றார். We all with an unveiled face அப்படின்னா each one of us. இன்னைக்கு ராத்திரி ரத்தத்தால் கழுவப்பட்டு மீட்கப்பட்டு என் சத்தத்தின் கீழ் அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவரும் நீங்க தேவ பிரசன்னத்தில் பிரவேசிக்கிற ஸ்லாக்கியம் பெற்றவர்கள். You have access to God. உங்களுக்கு எந்த மீடியமும் தேவையில்லை. ஆமென். ஸோ நீங்கள் கர்த்தரை சந்திக்கணும். ரெண்டாவது அவர் சொல்ற வார்த்தை, we all with unveiled face beholding as in a mirror the glory of the Lord. English word கவனிக்கணும், the grammar. We are being transformed அப்படின்றார். Being transformed. I mean, we are being transformed into the same image from glory to glory, just as by the Spirit of God. So நம் எல்லாரும் என்று சொல்லிவிட்டு, இது மோசேக்கு சீனாய் மலையின் அனுபவம் அன்றைக்கு, இன்றைக்கு அவருக்கு மட்டுமல்ல, எல்லாரும், எல்லாரும். ஆமென். அவர் முகப்பிரகாசத்தோடு வந்தார், மறுரூப வாழ்வு அவருக்கு இருந்துச்சு. இப்போ பவுல் சொல்றாரு, அவர் மட்டுமல்ல, நம்ம எல்லாரும். ஆமென். ஸ்பெஷல் பீப்புளுக்கு மட்டுமல்ல, விசுவாசிகளாக இருக்கிற எல்லாருக்கும் இந்த ஆக்சஸை கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. பக்கம் சொல்லுங்க, இன்னைக்கு நான் அவர் முன்னாடி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி.
எந்த மணித்துளியில், எந்த நேரத்தில், எந்த இடத்தில், எப்போ வேண்டுமானாலும் நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் என்ன செய்யலாங்க? பிரவேசிக்கலாம். பிரவேசிக்கிற ஸ்லாக்கியத்தை கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்றுதான் அதன் ஆழம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆமென். ஸோ ரெண்டாவது வார்த்தை பீயிங் டிரான்ஸ்ஃபார்ம்ட் அப்படின்றார். From into the same image, into the same image, from glory to glory. So being என்ற அந்த இங்கிலீஷ் வேர்டை நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. சொல்கிறார் the word transformed. அந்த முதல்ல டிரான்ஸ்ஃபார்ம்டுனா என்னன்னு சொல்கிறேன். சேஞ்ச் ஆஃப் ஃபார்ம், ஒரு ரூபத்திலிருந்து இன்னொரு ரூபத்திற்கு மாற்றம் அடைவது. ஸோ ரட்சிக்கப்பட்டீங்கன்னா நீங்கள் ஒரே ரூபத்தில் இருக்க கூடாது, நீங்கள் மறுரூபம் அடையணும். எப்படின்னா நியூ ஃபார்ம் எடுக்கணுன்றார். அதுக்கு பயன்படுத்தப்பட்ட கிரேக்க வார்த்தை மெட்டமார்ஃபோமே அப்படின்னு நினைக்கிறேன். அதுலேருந்து தான் இங்கிலீஷ் வேர்டு மெட்டமார்ஃபோசிஸ். பயாலஜி படித்த எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் அந்த வேர்டு நல்லா தெரியும். யூஸ்வலாக மெட்டமார்ஃபோசிஸ்க்கு கொடுக்குற best example larva, caterpillar, larva, pupa, butterfly. என்னமோ நீங்களாம் பள்ளிக்கூடம் போகாத மாதிரி என்னை பார்த்தீங்க. Okay, caterpillar, larva, pupa, butterfly. So இந்த சேஞ்ச் ஆஃப் ஃபார்ம், கேட்டர்பில்லர் பார்த்தீங்கன்னா உயிர்ந்து உயிர்ந்து போகும். லார்வா அப்படின்றது அது வேற ஒரு ஃபார்மில் இருக்கும். பியூப்பா என்றது தொங்கிக்கிட்டு இருக்கும். பட்டர்ஃப்ளை என்றது பூ பூவாய் பறந்து. Change of form. So அந்த மறுரூபம் என்பது பாருங்க, அடுத்த வேர்டு அவர் என்ன யூஸ் பண்ணார்? ஃப்ரம் க்ளோரி டு க்ளோரின்றார். நீங்கள் சேஞ்ச் ஆஃப் ஃபார்ம், மறுரூபம் அடையணும் அப்படின்றார். ஸோ லார்வால தொடங்குனீங்களா நீங்கள் எங்கே முடிக்கணும்? பட்டர்ஃப்ளைல முடிக்கணும். நிறைய விஷயங்கள் சொல்லணும், பட் காயப்படாமல் நான் பேசணும். ஸோ இதுதான் மெட்டமார்ஃபசிஸ் என்ற வேர்டை அப்போஸ்தலனாகிய பவுல் பயன்படுத்துகிறார். We are transforming from immature Christian to a very mature Christian. Amen. Transformed. Being அப்படின்ற வேர்டு வரும்போது, அந்த இங்கிலீஷ் வேர்ட் பீயிங் வரும்போது இங்கிலீஷ் படித்தவங்களுக்கு எனக்கு நீங்கள் சொல்லித்தரலாம். அது ஒரு பேசிவ் ஸ்டேட்மெண்ட். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் மாற்றலை, ஏதோ என்ன மாற்றுது. ஸோ பைபிளை நீங்கள் படிக்கிறீங்க, ஆமேன், நீங்கள் தான் படிக்கிறீங்க. நீங்கள் படிக்கிறனால நீங்கள் உங்களை மாற்றலை, அதை படிக்க படிக்க உங்களை ஏதோ ஒன்று என்ன செய்யுதுங்க, கடைசியில் என்ன சொல்றார்? ஆவியானவர் அப்படின்றார். The Spirit of the Lord என்று அவர் கொண்டு வருகிறார். ஆழமாக நீங்கள் சிந்திக்கணும். ஸோ நான் கர்த்தருடைய வார்த்தையை அப்ரோச் பண்ணுறேன், வேர்டை பர்சீவ் பண்ணுறேன். I look into the word. நான் பார்க்க பார்க்க, படிக்க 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 நான் கிறிஸ்துவை, நான் போன வாரம் நம்ம சொன்ன மாதிரி, ஒன்று இது ஒரு கண்ணாடி, ரெண்டு இந்த கண்ணாடி கிறிஸ்துவை காட்டுகிறது, மூன்று கிறிஸ்துவுக்குள் என்னை காட்டுகிறது. இதை நீங்கள் பார்க்க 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 you are being transform. உங்களுக்குள்ள மறுரூபத்தை கடவுள் செய்கிறார். ஆமென். ஸோ உங்களை கர்த்தர் தான் மாற்றுகிறார். வார்த்தை ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு. வாழ்க்கையை பரிசுத்தாவியானவர் மறுரூபம் அடைய செய்கிறார். ஆமென். ஸோ என்னை மாற்றிக்கொள்வதற்கு கர்த்தர் வார்த்தையை கொண்டு என்னை மறுரூபம் அடைய செய்கிறார். லார்வா லார்வாவாகவே கடைசி வரைக்கும் இருந்துட்டா அது வேஸ்ட்டு. இல்லைல்ல, கேட்கல நீங்கள். லார்வா கடைசி வரைக்கும் லார்வாவாகவே இருந்துச்சுன்னா அது லார்வா. லார்வா என்ன செய்யணும்? மறுரூபம் அடையணும். அது நெக்ஸ்ட் லெவலுக்கு வரணும். அது பியூப்பாவாக மாறணும். பியூப்பாவாகவே இருந்துச்சுன்னா அது தொங்கி அப்படியே போயிடும். அது என்னவா மாறணும்? பட்டர்ஃப்ளையாக மாறணும். ஸோ லார்வா என்று உருவாதனுடைய ஃபைனாலிட்டி என்னன்னா, பட்டர்ஃப்ளை என்பது போல மீண்டும் பிறந்த விசுவாசியினுடைய ஆவிக்குரிய வளர்ச்சி எங்க இருக்கணும்னா, நீங்க அவருடைய சாயலாக மாறணும். You have to be transformed into the image of our Lord Christ Jesus. Amen. நீங்க ரட்சிக்கப்பட்ட பின்னாடி ரட்சிக்கப்பட்ட மாதிரியே நான் கடைசி வரைக்கும் இருந்தீங்கன்னா, நீங்க என்ன புரிவதற்காக அப்படி சொல்லிட்டு போறேன், நீங்க லார்வா விசுவாசி. சாகும் போதும் லார்வா. அது ரட்சிக்கப்படும் போது என்ன மைண்ட் செட் இருந்துச்சோ அந்த மைண்ட் செட் மாறவே இல்லை. ரட்சிக்கப்படும் போது அதுக்கு என்ன சுபாவம் இருந்துச்சோ அந்த சுபாவம் மாறவே இல்லை. ரட்சிக்கப்படும் போது என்ன புத்தி இருந்துச்சோ அந்த புத்தி மாறவே. கேட்காத மாதிரி நடிக்கிறீங்களே, ஓகே. ரட்சிக்கப்படும் போது பேயை பார்த்து பயம் இருந்தோம், இப்பயும் அந்த பேய் பயம் போகவே அப்படின்னா நீ என்ன இல்லை, மறுரூபம் அடையலைன்னு அர்த்தம். இருக்கீங்களாங்க? ரட்சிக்கப்படும் போது உருண்டு உருண்டு கீழே விழுவீங்க. 20 வருஷத்துக்கு அப்புறம் உருண்டு உருண்டு கீழே விழுறீன்னா நீ என்ன அவளை மறுரூபம்? See, it is wrong to be going after deliverance when Christ himself is living in us and he is transforming us into the very image of our Lord Jesus. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பக்கம் சொல்ல, நான் பிறந்ததுலேருந்து குழந்தையா இல்லைங்கன்னு சொல்லுங்க. இப்போ இன்னைக்கு நீங்கள் பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் இதுவரையும் வளர 40 வயசுக்கு அப்புறமும் நீங்கள் ஒரு சின்ன ட்ரை சைக்கிள் மாதிரி வண்டியை தள்ளிக்கிட்டு ஒரு பெலூனை கட்டிட்டு வந்தால் எப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு? லார்வா லார்வாவும் இருக்கக்கூடாது, குழந்தை குழந்தையா இருக்கக்கூடாது. நீங்கள் வசனத்தை படிக்க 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 நீங்கள் என்ன செய்யணும்? மறுரூபம் அடையணும். நீங்கள் கிறிஸ்துவை காணணும், கிறிஸ்துவுக்குள்ள உங்களை காணணும். காண காண இந்த வசனத்தின் மேல் உங்கள் கண்கள் பதிக்கப்பட்டிருக்க இதை தியானிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் உங்களை என்ன செய்ய வேண்டும்? மறுரூபம் அடைய செய்ய வேண்டும். கிறிஸ்தவர்கள் வளரவில்லையோ என்று எப்பொழுதுமே சிந்திக்க வேண்டிய ஒரு நிலை நமக்கு சில நேரம் சிந்திக்க வேண்டி இருக்கிறது. God uses the word of God to transform us, and we are being transformed through the word of God. Amen.
So being transformed, இதை படிச்சிங்கன்னா, இதை தியானிச்சுட்டே இருந்தீங்கன்னா, இதை அப்ரோச் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, இந்த கண்ணாடி முன்னாடி வந்துட்டே இருந்தீங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக மறுரூபம் அடைவீங்க. நிறைய பேர் நினைக்கிறேன்னா, நிறைய வசனத்தை மனப்பாடமாக படிக்கணும், மெமரைஸ் பண்ணணும், மெமரைஸ் போட்டியில் கலந்துக்கோங்க, ப்ரைஸ் வாங்கி என்னையும் காட்டுங்க. இதெல்லாம் தப்புன்னு நான் சொல்லலை. ஆனால் மெமரைஸ் பண்ணுறனால நீங்கள் என்ன ஆக போகிறதில்ல, மறுரூபம் அடைய போகிறது இல்லை. I mean, we should read, we should memorize, we should know everything, but அதல்ல. இப்போது நாங்கள்லாம் சின்ன வயசில் எங்கள் சர்ச்சில் வந்து PYPA பைப்பா அப்படின்னா ப்ரோக்ராம்லாம் வைப்போம். அப்போது ஸ்வோர்டு ட்ரில் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அப்படின்னா நாங்கள் இங்கே நின்றுட்டு ஒரு பேப்பரில் எழுதிட்டு வந்துடுறோம், எங்களுக்கு தெரியாது பாருங்கள், எழுதிட்டு வருவோம். ஏசாயா 30:12னா யார் ஃபஸ்ட் எடுத்து வாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு 10 ரூபா கொடுப்போம். இப்படி ஸ்வோர்டு ட்ரில் மாதிரியெல்லாம் வைப்போம். அதெல்லாம் நல்ல விஷயம், அதெல்லாம் நம்ம செய்யணும், நம்ம கற்றுக்கணும், வேக வேகமாக எடுக்கணும், படிக்கணும். எல்லா ஆதியாகமத்துலேருந்து பைபிள் வெளிப்பாடு வரைக்கும் மனப்பாடமாக படிக்கணும். ஆனால் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நீ மனப்பாடமாக படிக்கிறனாலையோ வேதத்தை சடசடன் திருப்புறனாலையோ மறுரூபம் வராது. இந்த வசனத்தை நீங்கள் படிக்கணும், இந்த வசனம் உங்களுக்குள்ளே கிரியை செய்யணும், இந்த வசனம் உங்களை மாற்றணும். ஆவியானவர் உங்களுக்கு துணையாக இருப்பார். நீங்கள் மாற மாற இந்த வசனம் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருந்து தேவ துணையால் நீங்கள் மறுரூபம் அடைகிறீர்கள். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பக்க சொன்னா நான் லார்வாவாகவே இருக்க மாட்டேன் அப்படின்னு. We are being transformed. So ஆண்டவர் நம்மளை இந்த படிக்க படிக்க எதுவாக மாற்றி கொண்டிருக்கிறார்? கிறிஸ்துவின் சாயலாக. வர வர நீங்க அவரை மாதிரி மாறுறீங்க. ஆமென். அதுல வேற இன்னொரு இங்கிலீஷ் வேர்டு அவர் யூஸ் பண்றார். English word we are being transformed என்று போட்டுட்டு இங்கிலீஷ் அவளை பயன்படுத்த இன்டூ அப்படின்றார். மூன்றாவது வார்த்தை உங்களுக்கு தர இன்டூ அப்படின்னா ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்குள் நீங்கள் பிரவேசிக்கிறீர்கள். ஒரு மூமெண்ட் இருக்குன்றார். நீங்க ஒன்றிலிருந்து ஒன்றுக்குள்ள மூவ் ஆகலைன்னா உங்க கிறிஸ்தவ வாழ்க்கை இன்னும் லார்வா ஸ்டேஜ்ல தான் இருக்குன்னு அர்த்தம். இருக்கீங்களா நீங்க? We are being transformed into. It implies that there is going to be a movement. நான் துவங்கும் போது இருந்ததை விட அடுத்த 10 வருஷம் 15 வருஷம் இந்த பைபிளை படிக்க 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 பல சுபாவங்கள் என்னில் மாறி ஒரு ரூபத்திலிருந்து இன்னொரு ரூபத்துக்குள்ள நான் என்ன செய்கிறேன், பிரவேசிக்கிறேன்.